மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று வரலாற்று இடங்களை சுற்றி பார்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையை பார்க்கவிருக்கின்றோம். வரலாற்று இடங்களை சுற்றி பார்ப்பது சிறந்த பொழுதுபோக்காகும். நாம் வரலாற்று இடங்களை சுற்றி பார்ப்பதால் பொது அறிவை வளர்த்து கொள்வதுடன் மன அழுத்தத்தையும் குறைத்து கொள்ளலாம். இது நம் உணர்வுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி தருகிறது. இதனால் பலர் சரித்திர புகழ்மிக்க இடங்களுக்கு சுற்றுலா செல்வதை பெரிதும் விரும்புகின்றனர். வரலாற்று இடங்களுக்கு சுற்றுலா செல்வதால் அந்த இடங்களின் நாகரிக வளர்ச்சிகளை தெரிந்து கொள்ள முடிகிறது. விவசாயம், தொழில்துறை, அறிவியல் ஆகிய துறைகளில் அவ்விடங்கள் பெற்ற வளர்ச்சிகளை அறியலாம். வரலாற்று புகழ்மிக்க மலாக்கா மாநிலம், லங்காவி தீவு ஆகிய இடங்களை சுற்றி பார்ப்பதால் மாணவர்களும் ஆய்வாளர்களும் தங்களுக்கு தேவையான தகவல்களை திரட்ட முடிகிறது. இப்படி பெறப்பட்ட தகவல்கள் கற்றலுக்கு தேவையாக அமையும். இதனால் மாணவர்களும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். தொடர்ந்து நாம் வரலாற்று இடங்களை சுற்றி பார்ப்பதால் அந்த இடத்தின் தோற்றம், ஆக்கம், வாழ்ந்த மக்கள் ஆகியவற்றை அறியலாம். இதற்கு வரலாற்று புகழ்மிக்க மலாக்கா மாநிலத்தை ஓர் உதாரணமாக கூறலாம். ஆயிரத்து நானூற்று இரண்டாம் ஆண்டு பரமேஸ்வரா எனும் அரசரால் மலாக்கா நகரம் உருவாக்கம் பெற்றது என்பதையும், ஆஃபாமாசா கோட்டை, கிறிஸ்ட்சர்ச் மலாக்கா ஆகிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் தோன்றிய விதத்தையும் அறியலாம். அது மட்டுமல்லாமல் மலாக்காவில் வசித்து வரும் மலாக்கா செட்டிகளை பற்றியும் அறிந்து கொள்ள முடியும். இதன் வழி நாம் நமது பொது அறிவை வளர்த்து கொள்ளலாம். மேலும் வரலாற்று இடங்களுக்கு சுற்றுலா செல்வது சிறந்த மகிழ்களில் ஒன்றாகும். நாம் பொது விடுமுறை காலங்களிலும் ஓய்வாக இருக்கும் நாள்களிலும் வரலாற்று இடங்களை சுற்றி பார்த்து நேரத்தை பயனுள்ள வழியில் கழிக்கலாம். வரலாற்று இடங்களுக்கு சுற்றுலா மேற்கொள்வதால் ஒரு நாட்டின் வரலாற்று சின்னங்கள், கலைகள், பாரம்பரியம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் நமது பொன்னான நேரத்தை பயனுள்ள வழியில் கழிப்பதோடு கிணற்றுத் தவளையாக இருப்பதையும் தவிர்க்கலாம்.
அடுத்து வரலாற்றுச் சிறப்புமிக்க இடங்களைச் சுற்றிப் பார்ப்பதால் பல இன மக்களிடையே ஒற்றுமை வலுவடைகிறது. பிற இனத்தவரின் கலை, பண்பாடு, மொழி, பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள், திருவிழாக்கள், சடங்குகள் போன்றவற்றை தெரிந்து கொள்ளலாம். மேலும் பிற மாநிலங்களில் வாழும் மக்களுடன் கூடிப் பேசி மகிழ வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. இதனால் தேசிய ஒருமைப்பாடு மேலோங்குகிறது. நாம் வரலாற்று இடங்களுக்கு சுற்றுலா செல்வதால் பல நன்மைகளை பெறுகிறோம் என்பது வெள்ளிடை மலை. ஆகவே நாம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதற்கேற்ப பல வரலாற்று இடங்களுக்கு சுற்றுலா சென்று வாழ்வில் அனுபவத்தை பெற்றிட வேண்டியது மிக அவசியம். நன்றி.